வணக்கம். செய்யாறு பஸ் நிலையம் அருகில் திமுக சார்பில் கோடை கால வெப்பத்தை தணிக்க பொதுமக்களுக்கு நீர் மோர் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பஸ் நிலையம் அருகில் திமுக நகர செயலாளர் விஸ்வநாதன் ஏற்பாட்டில் கோடைக்கால வெப்பத்தை தணிக்க பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தலை செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர் ஓ ஜோதி அவர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், மோர், வெள்ளரிக்காய் ஜூஸ் உள்ளிட்ட குளிர்பானங்களை வழங்கினார். இந்த விழாவில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பார்வதி சீனிவாசன், செய்யாறு தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் ஆர் டி அரசு, நகர்மன்ற தலைவர் ஆர் மோகனவேல், நகர செயலாளர் விஸ்வநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆர் வேல்முருகன், பொதுக்குழு உறுப்பினர் வெங்கடேஷ் பாபு, ஒன்றிய செயலாளர் கே சி ரவிக்குமார், கலைஞர் பாஸ்கர், இளைஞரணி செயலாளர் துரைசாமி, நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டார்கள்.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பரந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பரந்தி.